என்னடா கண்ணுலக்குற இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் ஆக்கணிக்குள்ள இப்படி ஒரு அவமானத்தின் போது மிது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இனிமேல் வந்து நீ இதை விட நல்லா செய்யணும். அவ்வளோங்க.
எப்படி ஒரு வார்த்தை முகத்தில் அடிச்ச மாதிரி சொன்னா அதுக்குள்ள சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தம்பி தண்ணியை குடிங்க, கொஞ்சம் வாங்க சோடா அடிப்போம்.
ஆ ஏன் அவமானப்படுத்துறது?
எப்படி ஆமா தண்ணியை கொஞ்சம் குடிங்கன்னு சொல்லி இப்படின்னு காய்க்கிற.
ஆ நீ அவமானப்பட்டால் மட்டும்தான் உன்னால் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வர முடியும். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice of Anushan team.
எப்படா அவன் தான் நான் ஃபோன் பண்ண, நீ எங்கே யோசனை இருக்கா? ஓகே, இந்த காணொலி பார்த்தீங்கன்னா அவர் விளங்கியிருக்குன்னு அவர் வந்து இப்போ என்ன சொல்கிறது, சரியான மாதிரியான ஒரு மன உளைச்சலில் வந்து இப்போ அவர் மிது வந்து இருக்கார். மிது மட்டும் இல்லை, நீமா ஆ மிது மட்டும்தான், நீமா இல்லை நீமா
இல்ல நம்ம இல்ல
இல்லை அவனும் தான், அவனுக்கு அது விட ஞாபகம் இல்லை.
ஆ ஏன்றியா?
இல்ல நான் நான் உள்ளுக்குள்ள போய் பாக்ஸ் எடுக்க போயிட்டேன் அந்த டைம்.
அவனும் காய்ச்சி விளங்க இல்லையா?
ஆ நான் அரைவாசல்ல வந்தேன்.
சரி, இப்போ இப்போ என்னன்னு சொன்னால் வந்துட்டு சரியோ,
நீ சரணுங்க ஓட்டக்குள்ள ஏறினா
சரி
இப்போ என்னன்னு சொன்னால் வந்துட்டு இனிமேல் தான் இவர்கள் வந்து ஒரு அசூர வளர்ச்சி அடைய பிராணல். காரணம் என்னென்றால் இப்போ ஒரு பலத்த அவமானத்தை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக வந்து இவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அதை அதை நாங்கள் தெளிவுபடுத்தணும். என்ன அவர் வந்து எனக்கு கோல் எடுத்து இப்போ கொஞ்சம் இது முதல் நடந்த சம்பவங்கள் வேறு என்ன நடந்ததுன்னு சொல்கிறோம். இன்னொருத்தனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு வந்து முழங்காலில் வந்து ஒரு பாதியை காணலை, என்னோட தேடி கொண்டிருக்கான். அந்த பாருங்க எதுவுமே இதோ வா தம்பி வாங்களேன். அதாவது என்ன விளக்கணும் கேட்பண்ண கேட்டு விட வாங்க. என்னம்மான் வணக்கம். வணக்கம் தம்பிக்கு, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை இல்லைண்ணா, திடீர்னு அப்படி இருந்தா அவள் வீங்கிட்டு கால் முழங் முழங்கால் அவசரம் ஏற்றுப்படையில்லை போய்
கால் வீங்கிதா? கொஞ்சம் ஏத்துங்க, ப்ரௌசர் ஏத்துங்க.
அப்ப கலட்டுங்க.
அது அவ்வளோ வீங்கிக்கிறீங்கண்ணே, அவ்வளோக்கு வீங்கிருக்குதா? ஏற்றுப்பட அளவுக்கு
அங்கே இந்த அடாகி
அப்படியாண்டு இல்லை, இது சுருக்கம்.
ஆ
போட்டா அங்கே அங்கே இந்த இந்த காலை நடி, இந்த காலை நடி, இந்த தானே புடி ஓடு வரான்.
காடு நீட்டம் எல்லாம் அப்படிதான் ஆகி.
அடே
டேய் திடீர்னு மாதிரி கால் வீங்கினக்குள்ளே பாத்ரூம் போதாடா? டேய் அடிக்கடி
உண்மையா பாத்ரூம்ல போதா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே.
பாத்ரூமில் போதானே? இல்லை என்ன செய்யணும்டா, கிட்னி இல்லைடா, கிட்னி மட்டும் இல்லை.
கிட்னி
இப்போ நீ வந்து யூரின் அதிக நேரமாக வந்து பாஸ் பண்ணாமல் இருந்தேன்னு சொன்னால் உன்னோட கால் கையெல்லாம் வீங்கும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஞாபகம் இருக்கா நம்ம அம்மா கொண்டு போகல நீங்கள் வந்து பாத்ரூம் போகல அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களோட கை காலெல்லாம் வந்து வீங்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னேன்.
அம்மம்மா
நீ அப்படி எவ்வளோ நேரம் பாத்ரூம் போய் போய்
இல்லை இல்லை, இப்போ ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்.
ம் வர மாட்டேன் இருக்கு. அப்போ உனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
எங்க வச்சு போனீங்க? இல்ல இல்ல எங்க வச்சு போனீங்க?
கேளுங்க எங்க
எங்க அந்த இடத்த காட்ட முடியுமா?
வீட்டில் வச்சு.
இல்ல அந்த இடத்த காட்ட முடியுமா?
அவன் கொஞ்சம் தூரம் கேட்பான், நீ எப்படி போனோன்னு கேட்டான் கேட்பான் அவன்.
இல்ல பூச்சி வச்சு அடையா கொஞ்சம் சுகர் குடித்தா
ஆ
சி அப்படி எல்லாம் இல்லை, சுகரெல்லாம் இல்லை நமக்கு.
யூரின் டெஸ்ட் ஒருக்கா சன்னுட்ட
சரி ஓகே.
சரியா?
கொடு.
இல்லை இல்லை
ஓகே, இப்போ என்ன விளக்கம் முடிஞ்சு நான் வந்துட்டு தம்பி வாடா உள்ளுக்குள்ளே வீடியோவில் கதைப்போம்னு சொல்ல வந்து இன்றைக்கு கிடக்க முடக்க ஒன்றும் கதைக்கல. நம்ம இன்றைக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய மாதிரி ஃபேக் ஐடியில் போடக்கூடிய கதைக்கல தானே.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லாமல் நிற்கான்னு சொன்னால் கண்டிப்பாக அவனுக்கு வலிதான்டா.
இல்லை இல்லை அப்படி
ஆ சரி, ஓகே, நீ ரெஸ்ட் எடு. அப்போ நான் ஹாஜிட்டு வரேனே.
சரி நான்
இன்றைக்கு தம்பிக்கு ஒரு இதொண்டு மோட்டிவேஷன் இருக்குது இதுவுக்கு. சரியோ? இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது வந்து இந்த இடத்துல இருக்கணும் வச்சுக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட சுரவணி அடி ஊற்று என்ன எங்களுடைய கிராமத்தினுடைய பாருங்க எப்படி இருக்கு எங்கள் கிராமம் இந்த நேரத்தில். அதாவது டைம் என்ன?
ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடமா?
ஆ நேரம் சரியாக ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் மாலை என்ன. அப்போ இந்த நேரத்தில் வந்து எப்படி இருக்கும் இந்த சுரவணி அடி ஊற்றுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களுடைய கிராமம் சின்ன பிள்ளைகள்லாம் வந்து ரோட்டில் கொஞ்ச நேரத்துக்கு விளையாடிடுவாங்க. இந்த பார்த்து தெரியும் என்ன விளையாடுவாங்க. இப்போ நாங்கள் விளையாடுற மாதிரிலாம் அவங்க விளையாடலை உண்மையில என்ன. அது ஒரு கவலை தான் இருந்தாலும் என்ன. இந்த பாருங்க எப்படி இருக்குண்டு ஏரியா எப்படி இருக்கு, இப்படி தாண்டி இருக்கும் எங்களுடைய ஏரியா என்ன. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதுதான் வந்து எங்களோட சுரவணி அடிவத்தினுடைய நடுச்சந்தின்னு சொல்லலாம் என்ன. இந்த சந்தியில இருந்தால் நாங்கள் முதல் வந்து பின்னரங்களை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி தான் கதைக்கு அப்புறம் ஒரு மோட்டிவேஷன் வாங்க, இப்படி வாங்க சாணம் இங்கே வாங்க, இப்படி வாங்க, இப்படி இருங்க. ஓகே மகளி, இப்போ எங்களோட சந்தியில் ரோட்டோரத்தில் இருந்துட்டோம். இப்படி இருந்தால் நாங்கள் பின்னேற வலையில் வந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். நான் முதல் அப்படி கதைக்கப்புறம் என்ன நடந்தது எது நடந்தது, அவன் ஒரு பக்கம் அங்கே இருக்கான், அது வேறு விஷயம். இன்றைக்கு ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். இப்போ மிது, சனு, விது, டிலானி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பிளாக்ஸ் மற்றும் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வியூ போன்ற சேனல்களில் வந்து உண்மையிலே அட்டகாசமாக வந்து கலை கொண்டிருக்காங்க. வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பிளாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ரதியம்மாவோட சேர்ந்து அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாடகம் என்ன என்ற வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய திறமைகளை வந்து வழிகாட்டி கொண்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இருக்க டைமில் வந்து நாங்கள் வாய்ஸ் ஆஃப் மனுஷன் வியூ என்ற சேனல் பார்த்தீங்கன்னா முதல் வந்து voice of Anushan surprise டெலிவரின்னு அது வந்து எங்கள்கிட்ட தொழில் ரீதியாக அமையும் அப்படின்றதுக்காக நாங்கள் அந்த ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி நாங்கள் இதில் வந்து ஆரம்பித்து நாங்கள் செய்திருந்தோம். நாங்கள் இனி டெய்லி வந்து அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வராத அடிப்படையில் ஏன்னா அது வந்து டெய்லி அந்த வீடியோ போட்டால் எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி நாங்கள் கண்டென்ட்டை வந்து நாங்கள் மாற்றி நாங்கள் செய்து பார்த்துனாங்க. அதுக்கப்புறம் பேரை மாற்றினா உங்களுக்கு தெரியும், உங்களோட அனுமதியோட பேரை மாற்றினாங்க வாய்ஸ் ஆஃப் மனுஷன் வியூன்னு தம்பி. அப்போ அதில் வந்து நாங்கள் சொல்லியிருந்தாங்க நாட வீடியோ போடுவோம், சர்ப்ரைஸ் டெலிவரி வார டைமில் வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ வந்து போடுவோம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரே நாளில் கிட்டத்தட்ட நாலு ஆர்டர் வந்து இருந்தது. என்ன இன்றைக்கு வந்து நாலு ஆர்டர் வந்து வந்திருந்தது. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நாலு ஆர்டரையும் வந்து எங்களால் செய்யலை. அப்போ நாங்கள் ஒரு ரெண்டு ஆர்டர் எடுத்து நாங்கள் செய்கிறதுக்குன்னு. அப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நாங்கள் உண்மையிலே இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு நான் போக மாட்டேன், மிதுவாக்கள் தான் போவாங்கன்னு சொல்லி மிதுவும் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்லியிருக்கேன். என்னடா அப்போ அதை பார்த்துட்டு அவன் வந்து கோல் அடிச்சவங்க. அப்போ ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து முடிச்சுட்டாங்க. அப்புறம் இன்னமும் ஒரு இடத்துக்கு வந்து மிதுவாக்கள் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறதுக்கு போனேன். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மிதுவோட மனசு என்ன மிதுவோட சனோட டிலானியோட மனசை உடைச்சி வந்து அனுப்பியிருக்காங்க. பிறகு நான் அவங்களுக்கு கோல் எடுத்து வாக்குவாதப்பட்டேன். என்ன என்னடி நீங்கள் எங்களோட பொடிகளுக்கு வந்து பேசுவேன்னு சொல்லிட்டு என்ன நடந்தது மிது, அதை நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன சொல்கிறது,
என்றால் ஏன் நான் இது ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும்னு. இப்போ அவமானங்கள் என்பது, அதாவது நீ வந்து வாழ்க்கையில் தோத்தா நீ ஜெயிக்கணும் பண்ண மட்டும்தான் தோணுமா, விளங்குதா? நீ வாழ்க்கையில் ஒன்றில் தோத்துடா ஏன் நீ அடுத்ததில் வந்து ஜெயிக்கணும் பண்ண மட்டும் தான் தோணும்.
ஆ
நீ அவமானப்பட்டாதான் சாதிக்கணுமன்ற வரி உனக்குள்ள வரும் என்ன.
சாதி கொண்டு வரும்.
இது வந்து ஒரு பாடம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நான் உனக்கு நான் மோட்டிவேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வேளை என்ன நடந்தது?
அதாவதுடா எல்லாரும் நான் நான் தான், நீ நீ தான், சனு சனு தான்.
ஆ ஆ
அதாவது என்னட்ட வந்து உண்ட திறமை இருக்காது, உண்ட திறமை போல என்னட்ட இருக்காது.
ம்
அப்போ எனக்கு தெரிஞ்சவட நான் செய்யணும் விளங்கிதா?
ஆ ம்
அப்போ உண்மையிலேயே அந்த வீட்டுக்கு சர்ப்ரைஸ் நீ சொன்ன மாதிரி போய் தான் நான் போய் வந்து உண்மையிலேயே உண்டளவு செய்யலாட்டினா என்னால் இயன்ற அளவு நான் செஞ்சேன்.
ஆ
ஏற்கனவே ஃபஸ்ட் வீடியோ செஞ்சேன், இன்னும் பெட்டராக ட்ரை பண்ண தான் ட்ரை பண்ணேன் நான்.
ஆ ம்
ஆனால் சரி ஒன்று கதை வச்சுட்டாங்கடாப்பா.
என்னடா வச்சாங்க?
உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறேன், நல்லா இல்லை தம்பின்ட்டு செருப்பால் அடித்த மயமோத்தில் ஆக்கிட்டாங்க.
அதாவது எப்போ காய்ச்சவங்க? என்ன தனியாக கூப்பிட்டு வச்சுக்கோங்க, லாக்கில் வச்சு வச்சாங்களா?
இல்லை இல்லை அவங்க அவ்வளோ பேர் நிற்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்களா? சம ஓ பதினஞ்சு பேர் இருக்கும்.
ம் ம்
என்ன தம்பி நீங்கள் எப்படி செய்கிறீங்க, உங்களுக்கு நான் இது இல்லையா, என்னென்னு சொல்கிறேன், அனுபவம் இல்லையா உங்களுக்கு?
ம் ம் ம்
இப்போ நான் சொன்னேனாக்கா அப்படி தானாக்கா விஷயம், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக எடிட் பண்ணும்போது பாருங்கள், எடிட் பண்ணும்போது தான் நாங்கள் கட் பண்ணி அந்த வீடியோ வாடியா பிஜிஎம் எல்லாம் போட்டு எடிட் பண்ணி தருவோம்.
ம் ம்
இல்லை தம்பி உங்களோட நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, எனக்கு அந்த வீடியோ கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணுங்க ரெண்டு என்னென்னு சொல்கிறேன் நிறையடா அதுக்குள்ளே சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படின்னு சொன்னால் தம்பி தண்ணியை குடிங்க, கொஞ்சம் வாங்க சோடா அடிப்போம்.
ஆ ஏன் அவமானப்படுத்துறது?
எப்படி ஆமாம் தண்ணியை கொஞ்சம் குடிங்கன்னு சொல்லி என்னடா காய்க்கிற, நாங்கள் நாங்கள் வேறு மாதிரி எதிர்பார்த்து தம்பி, நீங்கள் எப்படி செஞ்சு விட்டீர்கள், சுதப்பி போட்டீர்கள்.
ஆ ஆ என்னண்டு எதிர்பார்த்தாங்க அவங்க?
அவன் என்ன கூலாக இருக்கணும் கூலாக இருக்கணும் என்னன்றா அந்த கூழ் கூலுன்னு சொன்னாங்கடா, எப்படிடா அது கூலாக செய்யலாம் கூலாக செய்யலாம்னு நாங்கள்.
ஆ ஓகே. இப்போ என்னென்னு சொன்னாலும் வந்துட்டு உண்மையில் வந்து இப்போ அவங்கெல்லாம் வந்து எங்களோட தொழில் ரீதியாக பார்க்கக்குள்ள எங்களோட கஸ்டமர் என்ன, அப்போ அவங்கள வந்து திருப்திப்படுத்துறது வந்து எங்களோட இது.
ம் ஆ
இனி அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து எங்களால் வந்து செய்ய முடியலன்னா கண்டிப்பாக செய்ய முடியாது தானே அவங்கள.
அது அவங்களோட மனசில் நினைக்கிறத நம்ம எப்படிடா உள்ளே பூந்தா பார்க்குறது.
ம் அப்பட்ட அவங்க சொல்லிக்க வேண்டாம் இப்படித்தான் செய்யணும் பண்ணுறது.
ஓ அதுதானே.
அவங்க சொல்லலை விளங்குதா? இல்லை இப்படித்தான் இதை செய்யணும், இப்படித்தான் அதை கொண்டு வரணும்னு சொல்லிக்க அதே மாதிரி செய்யலானே.
ஆ
இவங்களும் ஒரு ஐடியா தர மாட்டாங்க, நமக்கு வாரமாக செய்ய வந்து இது பண்ணாங்கன்னு. அப்போ நான் வந்து இப்போ டவுன்ல இருந்து வந்து கொண்டிருக்குள்ளே வந்து மிது எனக்கு கோல் எடுத்தான். கோல் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் இருக்குன்னு மிது வந்து எனக்கு கோல் எடுத்தான்.
ம்
டேய் என்றான், என்ன கேட்டேன், எனக்கு ஏலா இனி என்றான். ஏண்டா நீ ஏலான்னு? எனக்கு இந்த கடும் அவமானமாக போச்சு. வாழ்க்கையில் இப்படி ஒரு அவமானம் வந்து எனக்கு வந்ததில்லை, பயங்கர அவமானமாக இருக்குது. எனக்கு ஏலா எனக்கு ஏலா என்னை சர்ப்ரைஸ் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், எனக்கு ஏலா, எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நான். அப்போ எனக்கு விளங்கிச்சு வந்த மனநிலைமை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்போ உடனே அவன்கிட்ட கேட்டு என்ன விளக்கம்னு சொல்ல, இப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர்கிட்ட ஆட்கள்கிட்ட நிற்கிறாங்க, அதுக்கிட்ட வச்சு அந்த வீடியோலாம் செஞ்சு முடிஞ்சது பிறகு முகத்துக்கு நேரே வந்து சொன்னாங்க வந்து இது நல்லா இல்லை.
ம்
அதாவது என்ன தனியாக கூப்பிட்டு வச்சிருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ தனியாக கூப்பிட்டு வச்சு இது வந்து நல்லா இல்லை என்ன கொஞ்சம் மாற்றுங்கன்னு சொன்னால் அது வேறு விஷயம். அப்படியே பேர் ஆட்கள் நீங்கள் இவ்வளோ கூப்பிட்டு முகத்துக்கு நல்லா இல்லைன்னு சொன்னால் வந்துட்டு அது உண்மையிலேயே நேரடியாக ஒரு ஆளுக்கு சொல்ல போக்கில் வந்து மனசு கஷ்டமாக இருக்குன்னு. ஒரு ஆளுக்கு சொல்கிற மெத்தட் ஒன்று இருக்குது, அந்த மெத்தட்டை சொல்லலாம். அப்போ நான் உடனே என்ன சொன்னேன், நான் வந்து அம்மா இந்த சர்ப்ரைஸ் நான் குறை எடுத்து நானே குறை எடுத்து காய்ச்சேன்.
ஓ
நான் எங்களோட பொடிகளுக்கு வந்து ஏசுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை, நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி கூப்பிட்றது தான் வந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிற இடத்த நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவங்கள்ட்ட வாங்கின அமௌண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அதே சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா. என்னென்னு சொன்னால் கஸ்டமர்னு சொல்லக்குள்ள சில ஆட்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவும் செய்கிறேன்னு ஃப்ரீயாக செய்ய போக்குள்ள வந்து அது வந்து எங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக வராது, அதில் ஒரு ஆர்வம் வராதுன்னு, ஒரு தொழில் ரீதியாக கொண்டு வரதுக்கு ஒரு இது வராதுன்னு.
ஏன் செஞ்சு ஆ
அப்போ நான் விளக்கமாக சொல்லியிருந்தேன், அம்மா உங்களோட காசு எங்களுக்கு தேவையில்லை, உங்களோட காசையும் வந்து நாங்கள் திருப்பி வந்து கொடுத்து விடுறோம் என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம்.
தேவையில்ல.
இல்லை தம்பி அப்படி இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க, சாரி, நான் கதைக்கல, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அது கூலாக இல்லை, எப்படி தான் சொன்னேன் என்கிட்ட. இப்போ கூலாக இல்லை கூலாக இல்லைண்டா எனக்கு விளங்கலை என்னன்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க வந்து அந்த வீடியோவில் எப்படி இருக்கணுமா தான் வந்து எதிர்பார்த்துக்காங்க.
ம் கூட இல்லை கூட இல்லை அதானே
சில வேளையில் இப்போ என்னென்னு சொன்னால் வந்துட்டு வீடியோன்றது வந்து ஒரு விஷயத்தை வந்து திருத்தி எடிட் பண்ணி என்ன போகிறதா வந்து உண்மையிலே வீடியோன்னு.
வீடியோ.
அப்போ அந்த வகையில் வந்து இவங்க ஏதாவது பிழை விட்டால் அதை வந்து கட் பண்ணுவாங்கன்னு. அதாவது சில நேரம் கதைகள் வராது என்ன, ஒரு ஒரு கதையை கதைச்சாங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு பிறகும் கதைக்கிற டீம் இருக்காங்க. இல்லாட்டி வந்து பிறந்தநாள் பொடியம் வந்து இடைக்குள்ள ஒரு ஹோல் வரும் என்ன, இல்லாட்டி மிதுவுக்கு வந்து ஒரு ஹோல் வரும், அதை கதைக்கணும் என்ன, நீ அது அந்த மாதிரி இருக்கக்குள்ள வந்து சில விஷயங்களை எடிட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து வீடியோ நாங்கள் போடுவோம்.
ஓ
அப்படி நீங்கள் வீடியோ பார்க்கக்குள்ள வந்து என்ன அது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் வீடியோ பார்க்காமல் சும்மா இடைக்குள்ளே இருந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முகத்துக்கு நேராக சொன்னீங்கன்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலே வந்து பொண்ணுங்களோட மனசு வந்து கஷ்டப்படும். என்ன உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து உண்மையிலேயே இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி இவங்க இதுக்கு வந்து என்ன சாமான் வாங்குறதுக்கு இந்த காசு வேணாம், என்ன சாமான் வாங்குறது நாலு பொடியில் போகிறதுக்கு நீ வாகனத்தை கொண்டு போகிறதுக்கு இந்த காசு வேணாம்.
அதான் அதான்.
இருந்தாலும் அவங்க ஆசைப்பட்டு கேட்டுட்டாங்க என்றதுக்காக வேண்டி தான் நான் வந்து அனுப்பியிருந்தேன். நான் இல்லாட்டி அதை செஞ்சிருக்க மாட்டேன்.
ம்
அப்போ உடனே சொல்லியிருந்தேன் நான் அவங்ககிட்ட, ஏன்னால் சரியான மனசு கஷ்டமாக இருக்கம்மா நீங்கள் இப்படி செஞ்சது என்ன, அவனோட மனசை வந்து உடைச்சி வந்து கஷ்டமாக இருக்குன்னு இவனை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு சொல்லிக்கலாம், இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு.
அதான்
அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நான் நீங்கள் வீடியோ பார்க்க முன்னம் நீங்கள் வந்து இதை பற்றி கதைக்கிறது வந்து உண்மையிலே வந்து அது பிள்ளை நான் கமெண்ட் பண்ணிடாது. ஏன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து அருவாசன், அதுக்கு முன்னாடி வந்து காய்ச்சி தந்தி பண்ணல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோன்னு. அப்போ வீடியோ பார்த்து போட்டு நீங்கள் கதைங்க, அப்போ வீடியோ பார்த்து போட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் அவனுக்கு பேசினதுக்கு என்னம்மா வரும் என்ன.
இப்போ இப்போ நாங்கள் விமர்சனங்களை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கிறோம். ஒரு பிழை விட்டால் அந்த பிழையை வந்து சொல்லுங்க, அதை நாங்கள் திருத்திக் கொள்கிறோம்.
அதான் திருத்தி கொள்ளலாம்.
ஆனால் அதை சொல்கிறதுக்கு ஒரு மெத்தட் ஒன்று இருக்குன்னு.
இருக்கு.
பர்சனலாக இப்போ அனுஷனுக்கு வந்து கால் பண்ணி, அனுஷன் இதை நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யாதீங்க, இதை வந்து திருத்திக் கொள்ளுங்கன்னு சொன்னால் வந்துட்டு அது வேறு. அது அனுஷனுக்கும் அந்த சொல்கிற ஆளுக்கு மட்டும்தான் விளங்கும். என்ன நீங்கள் சொல்லக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பாணியில் வந்து சொல்லுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சொல்லுவீங்க. அப்போ நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் ஆக்கணிக்குள்ளே இது வந்து நல்லா இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கூலாக இல்லைண்டு.
அதாவது அது முடியும் இல்லைடா, அது முடிக்கவும் இல்லைடா.
கொஞ்சம் அரை அரை செலவுகளையும் கொஞ்சம் கதை அது ப்ரோ
ஆ
அதோட அப்செட் ஆயிடுடா.
முடிஞ்சது ப்ரோ.
ம்
அதோட என்னன்னு சொல்கிறேன், இப்படி ஒரு வார்த்தை முகத்தில் அடிச்ச மாதிரி சொன்னால் நான் சொன்னேன் தானே உனக்கு.
ஓ அந்த அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி போ வீடியோ நாங்கள் போட மாட்டோம். வேறு வீடியோ தாண்டே போடுவோம். என்ன பழைய செஞ்ச ஒரு வீடியோ தான் நாங்கள் போடுவோம். இது வந்து அந்த இடத்துல வந்து ஏற்பட வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு மன கஷ்டமாய் தான் எங்களுக்கு. காரணம் என்ன நம்பி ஒன்றில் போனவொடனே இப்போ யோசிச்சு பாருங்க, எனக்கு ஒரு மன கஷ்டமாய். சரி ஓகே, இப்போ இந்த இடத்துலேருந்து நான் மிதுவுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. விளங்காத மிது. இப்போ என்னென்னு சொன்னால், மிது சொன்ன அந்த ஒரு அவமானம் தனக்கு வந்து நிகழ்ந்த உடனே மிது சொன்ன விஷயம் வந்து இந்த இது இனிமேல் வந்து என்னால் போக இயலாது இதெல்லாம் சொன்னது. ஆனால் இந்த அவமானமே தானே மிது, நீ காசு கொடுத்தாலும் வாங்கிடாது, வாங்கலாமா என்னடா?
ம் அதுதான்
இப்போ இந்த அவமானத்தை வந்து நீ காசு கொடுத்தாலும் வாங்கலாது. இது வந்து உன்னோட வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகரை நோக்கி நோக்கி போகிறதுக்கான ஒரு அடிக்கல்னு சொல்லலாம் இந்த அவமானம்.
அதுதான்.
சரியோ? போனக்குள்ள என்ன தோணும் இப்போ? அப்போதே ஒன்றை மன இல்லாமல் அவமானப்பட்டவன் உண்ட மனசில் என்ன தோணுது?
இல்லை நான் அதை பெருசாக அடுக்கலை. என்னென்னு சொன்னால் அது அவருக்கு முறை இருக்கிறா, என்னை கூப்பிட்டு காய்ச்சிக்கலாம் தம்பி, நாங்கள் இப்படி எதிர்பார்த்துறோம் அப்படி. நீ காய்ச்சி நீ காய்ச்சி நீ காய்ச்சி நீ நாலு எல்லாரும் சேர்ந்து காய்க்கிறேன்னு சொன்னால் குழப்பமாக இருந்தது எனக்கு.
ம்
என்ன கதைக்கிற என்ன கதைக்கணும். அப்போ நான் உடனே ஒரு கதை இல்லை ஒரு ஆள் ரெண்டு கதைக்கல, அவங்க மூணு நாள் இருந்து மூணு ம் அதுக்குள்ள ஆள் சொல்கிறாங்க தம்பி வாங்க சோடா அடிக்கண்டு.
ஒரு ஆள் ஒரு ஆள் கேட்கலையா அப்போ? ஆ எல்லாரும் என்ன இதை கூப்பிட்டு ஜவமானப்படுத்துகிற மாதிரியா? அதாவது கதைக்கிற இது காணாம வரைக்கும் சோடா குடிச்சாரா குடியணுமா என்ன அப்படி?
அப்போ நான் சொன்னேன் நம்ம அப்படி தானம்மா, நாங்கள் வீடியோ செய்கிறோம், நாங்கள் வளமையாக வீடியோ நீங்கள் இப்போ இதில் பார்த்த மாதிரி இல்லை, வீடியோ நல்லா எடிட் பண்ணி போடுவோம், நீங்கள் பாருங்கள் போய் வடிவா வீடியோவை.
ம் ம்
மற்றது என்னென்னு சொல்கிறேன், அனுஷன் இல்லாத பிரச்சனை தான் நிறையடா அது. நான் நான் சொன்னேன் இவன் தண்ணி குடிக்க பண்ணிட்டு தான் இல்லைன்னு சொன்னால் இவனுக்கு விளங்கலை கதை.
ஆ ஆ ம்
அப்போ நான் இவனுக்கு என்ன கோவம் வந்தது, டேய் வாடா அவனுக்கு விஷயம் தெரியும். இவன் சொன்னா டேய் கொஞ்சம் உனக்கு லூஸ் அவனுக்கு தண்ணியை குடிச்சு சொல்கிறான்டி.
ஆ
அவனுக்கும் தெரியும், இவனுக்கு எனக்கு தான் தெரியும்.
கொஞ்ச நேரம் நின்ற நான் ப்ரோ உள்ளுக்குள்ள கொஞ்ச நேரம் நின்னா
ஆ என்ன நடந்தன்றது?
ஓ
உள்ளுக்குள்ள பாக்ஸ் இதுக்கு திரும்பி எடுத்து வாடான்னு
ஆ
அப்போ நான் சொன்னேன் சாணுட்ட டேய்
அனுப்பி கொடுத்தாங்க.
ஆ ம்
பாக்ஸ் எடுத்து வாடா போவோம், செருப்பு நாங்கள் அன்றைக்கி போட்டு வந்தேன். சரியக்கா வாரம் நன்றி அக்கான்னு சொல்லி போட்டு
அப்புறம் நானும் கோல் எடுத்து காய்ச்சேன்.
வர வரக்குள்ளையும் கூப்பிடு.
நான் நான் கோல் எடுத்து காய்க்க அவங்க மன்னிப்பு கேட்டுவாங்க, விளங்குதா?
ம்
இப்படி காய்ச்சி போட்டோம் சொரியண்டா அவங்க ஒத்துக்கொண்டவங்க காய்ச்சதை. அப்போனா
உன்னிட்ட சொல்லிக்கலாம் ஒருவேளை அவங்க என்ன இந்த அவங்க உன்னிட்ட சொல்லிக்கலாம் இப்படி ஒரு குறை இருக்குது தம்பி ரெண்டு மூணு
எங்கிட்ட கோல் எடுத்து எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு பிடிக்கல, இது செய்ய விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இது பண்ணலாம்.
என்ன
மேக்ஸிமம் இவனை வந்து செஞ்சதுக்கு வந்து இப்போ தெரியும் தான் ஒரு நாடக வீடியோ அப்படி நடிக்கல, அந்த நேரத்தில் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ப்ளாக்கில் சமையல் வீடியோ அப்படி செய்கிறீர்கள்.
ம்
அப்போ இந்த மாதிரி விஷயத்துல வந்து நல்லா தான் செய்கிறீங்க. அன்றைக்கி நீங்கள் கடைசி செஞ்ச சர்ப்ரைஸ் டெலிவரி நல்லா தானே இருக்குது.
ம்
இப்போ நான் போய் செய்கிறத விட வந்து உண்மையிலே வந்து நல்லா இருக்குன்னு. அப்போ அந்த வேலை வந்து என்ன சொல்கிறது, இப்போ சில விஷயங்கள் நம்ம இதுலேருந்து ஒரு படிப்பினை வந்து கற்றுக்கொள்ளணும். இது ஏனென்றால் இப்போ எல்லா இடத்துலையும் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து வாழ்க்கை போகாது.
அதுதான் உண்மைதான்.
ஏன்னா எல்லாரும் நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க.
ம்
இதே ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரியை இதே ஒரு ஸ்டைலோட நீங்கள் வேற ஒரு குடும்பத்தில் வந்து செய்யக்குள்ள அவங்க வந்து சொல்லிப்பாங்கன்னு சொன்னால், ஐயோ தம்பி சூப்பர் தம்பி மேலே நல்லா இருக்குன்னு விளங்குதா என்ற விஷயத்த வந்து சொல்லிப்பாங்க.
அவங்களுக்கு
இன்னொருத்த போக்குள்ள சொல்லிப்பாங்க இன்னும் நல்லா இருக்குது மாதிரி சொல்லிப்பாங்க. விளங்குதா? இவங்க வந்து அதை என்னத்துக்கு வேணுமென்று அவமானப்படுத்த எடுத்தாங்கன்னு தெரியாது. சர்ப்ரைஸ் டெலிவரி ஆ
ம்
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு தானே, அதானே
அது தெரியலை. ஆ அப்போ இவங்களோட டேஸ்ட் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த பாலிவுட் படங்களில் வாரமாக எப்படி எதிர்பார்த்தாங்களோ அது சினிமா வேண்டா பையா, அது என்ன சொல்றது?
அப்படித்தான் நினைக்கிறேன் நான்.
சினிமாலாம் நடிக்கலாம் அது.
ம் ஏனென்றால் உண்மையிலே நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டை வந்து தம்பியாக்களால் வந்து கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுப்பாங்களேன்னு.
அவ்வளோதான் கொடுப்போம்.
இப்போ என்ன முடியுமோ கொடுப்பாங்க. உண்மையிலே இதுக்கு பிறகு வந்து இப்போ எங்களோட வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யணும்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நான் இதுக்குள்ளே வர்றதுக்கான காரணம் ஒரு சில காரணங்கள் நடந்ததுன்னு.
ம்
அப்போ அதனால தான் வந்து நான் இதுக்குள்ளே வரல. உங்களுக்கு தெரியும் எதுக்கு அப்புறம் நான் வரா விட்டேன்னு.
ஆ தெரியும் தெரியும்.
ம் தெரியும்.
ஏதோ அப்போ வந்து நான் ஏன் சர்ப்ரைஸ் டெலிவரிக்குள்ளே வராத காரணம் என்ன எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துன்றது. அப்போ இப்போ இவங்க போக்குள்ள அது ஓகேயா இருக்குமுன்னு, இப்போ நான் போக்குள்ள அது வந்து சரியில்லை, நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ம்
உண்மையிலேயே நான் சர்ப்ரைஸ் டெலிவரிக்குள்ளே இப்போ போகாததுக்கான காரணம் வந்து ஒரு சில காரணங்கள் இருக்குண்ணே. எல்லாத்தையும் வந்து வெளியில் சொல்லி கொண்டு இருக்கல, அது என்ன காரணம் ஏன் நாங்கள் போகாமல் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அப்போ இவங்கள்ட்ட சொன்னால் அப்போ நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டுனே இவனல்ற அனுமதி கணங்க தான் நாங்கள் வந்து சரி அப்படியாக்கள் அப்போ நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி தான் நான் வந்து சொன்னேன்.
ம்
நான் அதுக்கப்புறம் வந்து இவங்க செய்ய வந்து வெளிக்கிட்டவங்க. அப்போ இப்படி ஒரு அவமானத்தின் போது மிது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், இனிமேல் வந்து நீ இதை விட நல்லா செய்யணும். அவ்வளோங்க.
அதான்
வீடியோ பார்த்துட்டு இப்போ உண்மையிலே வந்து இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிற நீங்கள் உண்மையிலே வந்து உண்மையிலே மிது, சனு, என்ன டிலானி, விது இவங்க அவ்வளோ பேர் தான் வந்து போய்த்து இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய போகிறாங்க. உண்மையிலே மிதுவும் சனுவும் டிலானியும் என்ன மிதுவும் செய்கிறவங்களை விருப்பம்னா மட்டும் நீங்கள் ஹோலிடுங்க. என்ன இப்போ அனுஷன் வருவான், அனுஷன் கா இருக்குன்னு சொன்னாக்க நாங்கள் வேறு அவங்களோட காய்ச்சி கொள்ளலாம்.
அதான்
மிது வந்தாலும் பிரச்சனை இல்லை, சனு வந்தாலும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன் டீம் வந்து எங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செய்து வந்தால் என்ன எங்களுக்கு சந்தோஷம் வந்து நினைச்சிங்கன்னு சொன்னால் வந்துட்டு கண்டிப்பாக எங்களோட வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செஞ்சு கொள்ளுங்க.
ம்
ஏன்னா அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். என்ன என்னால் வந்து அது வந்து எங்களோட மனசுக்கு என்ன உங்களை போக்கில் வந்து ஒரு இடத்த போக்கில் நீ அவங்கள சந்தோஷப்படுத்தக்குள்ள நேரடியாக போய் சந்தோஷப்படுத்தக்குள்ள அதுவும் ஒரு மனசுக்கு வந்து ஆறுதலாக இருக்கும்னு.
ம்
அவமானப்படாமல் வாழ்க்கையில் வந்து யாரும் சரித்திரம் படைச்சதா சரித்திரமே இல்லை.
சாதிக்கலாம், சரித்திரம் இல்லை.
விளங்குதா? அவமானப்படாமல் யாரும் சரித்திரம் படைத்ததா வந்து சரித்திரமே இல்லை. நீ அவமானப்பட்டால் மட்டும்தான் உன்னால் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வர முடியும். அந்த அவமானத்தை நீ மனசுல வச்சுக்கொள். இப்போ வந்து உனக்கிட்ட என்ன பிள்ளைன்னு சொன்னாங்களோ அந்த பிள்ளையை திருத்திக்கொள்.
அதான்
விளங்குதா? என்ன சொன்னாங்க அந்த பிள்ளை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கொள், அது வந்து நல்ல விளங்குதா? ஓகே, இது வந்து பிள்ளை இதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க மிது, இதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க நேரடியாக சொன்னாங்க. நீ அதை நீ அடுத்த முறை செய்யக்குள்ள வந்து திருத்திக்கணும் செய்.
ஆ
நீ நீ பயப்படாது.
ம்.
சரியா? ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறொரு குடும்பத்தில் போயிட்டு இதுக்குமே போய் செஞ்சு விட என்ன செஞ்சாங்க?
அவங்க ஓகே, நல்ல எல்லாம் நிறைய ஃபேமிலி, கூட்டு குடும்பம், சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ ஆ அவங்க எப்படி வச்சாங்க?
ஏன்னா அது ஓகே. ஆ பரவாயில்ல, எல்லாரும் நல்லா ச நல்லா இருந்துட்டு அவங்க வீடியோ.
என்ன என்ன சொன்னாங்க? நல்லா இருந்தா இப்படி இவங்களுமே கேச்சவங்களா?
ம் நல்லா. இல்லை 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 இல்லை, அவங்க பரவாயில்ல, நல்ல குடும்பம் அவங்க.
ஆ அதான்டா. இப்போ இதனால் இப்போ இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனம் என்ன, இந்த விமர்சனத்தை வந்து மாற்றி கொண்டோம்னு சொன்னால் வந்துட்டு உங்களால் அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்ந்து செல்ல முடியும்.
ஆ
நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க என்ன சனு.
ஆ
இப்போ நீங்கள் வந்து முடிவெடுங்க, எப்படி நீங்கள் கேட்க போகிறீங்க? இப்போ டிலானி கேட்க போகிறானா சப்ரேஜ் போயிட்டு, இல்லை மிது கேட்க போகிறாங்க, இல்லை டிலானி மிதுவும் சேர்ந்து கேட்குறாங்களா, இல்லை சனு வந்து கேட்க போகிறான்னு நீங்கள் முடிவெடுத்த செய்யுங்க. அவமானம்னு சொல்லிட்டு மனசை வந்து குழப்பி திரிக்காது.
அதான்
நீ வந்து காய்ச்ச கதையில் நான் பயந்தது என்ன கூத்துறாது, ஆ இப்படி கதைக்கான இவனுக்கு இப்படி காய்ச்சப்பட்டாங்கன்னு சொல்லித்தான் நான் வந்து கோல் எடுத்து காய்ச்சேன் நான் அவங்களுக்கு.
எனக்கு.
என்ன கதைக்கு வந்து கடைசியில் வந்து மன்னிப்பு கேட்டாங்களே எங்கள்கிட்ட, என்ன மன்னிச்சு கொள்ளுங்க சொல்லிட்டு.
ம்
சரி ஓகே அப்படி நாங்கள் சொன்னால் மன்னிப்பெல்லாம் தேவையில்லம்மா. இனி இனி என்ன சொல்கிறது, நீங்கள் எங்கள்கிட்ட கஸ்டமர் என்ன இருந்தாலும் உங்களை நாங்கள் வந்து என்ன சொல்கிறது அவமானப்படுத்தக்கூடாது.
ம்
ஓகே மகளே, இப்போ என்ன விளக்கம்னு சொன்னாலும் வந்துட்டு மாடு கொஞ்சம் போனது என்ன, எருவ மாடு கொஞ்சம் வந்துட்டு வர டக்குன்னு காருக்குள்ளே வந்துட்டோம்.
ம்
சரி ஓகே, எங்கள் ஊரில் அப்படி தான் மாடுகள், எருவ மாடுகள், கழுதைகள், யானைகள் என்ன என்ன சொல்லி தொடர்ச்சியாக வந்து இந்த பாதை வழியாக பயணம் செஞ்சு கொண்டிருக்கும்.
ம்
நம்ம கூட இருக்கு.
ஆ கூட இருக்கும்.
இந்த இதான் கொஞ்சம் கெத்த மாடு.
சரி என்னன்னு சொன்னா அதெல்லாம் விடு, யோசிக்கா கையை கொடு. நீ அடுத்த கட்டம் என்ன?
அடுத்த டைம் இதோட வெற்றா செய்தான் வேணும்.
ம் ஓகே, அதை பற்றி யோசிக்காதடா. அப்படித்தான்டா சில விஷயங்கள் வரும், அதை வந்து மாற்றி கொள்ளணும். ஆனால் மாற்றி கொண்டு அடுத்த கட்டத்தில் வந்துடுவோம். என்ன அங்கே விடா அவமானமாடா?
ம்
ஆ சொல்லு இல்லையா என்ன நானும் என்ன அவமானத்தை பற்றி சொல்ல போனால் இப்போ நான் படாத அவமானமா?
ம் இது
இப்போ யோசிச்சு பாரு மீது, இப்போ நாங்கள் படாத அவமானமா? உனக்கு தெரியாது இருக்கா? யோசிச்சு பாரு, எவ்வளோ அவமானங்கள், எப்படி விரட்டல்கள், ஆ எப்படி இதுகள், எப்படி என்ன சொல்றது, நிறைய விஷயங்களை சொல்லி
ம்
அது என்னன்னு சொன்னா இது அந்த ஒருத்தர் இது செய்யலானே ஃபர்ஸ்ட் டைம் செய்ய கொஞ்சம் ஆள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சொல்லலாம். ஆ ஆ என்னடா கண்ணு இழக்குற கடவுளையா?
கண்ணழகா.
ஆ நான் பார்த்து கத்துறான்றா பாய்.
அப்படியா இல்லடா, அதாவது நம்ம இந்த வளர்ந்து வர டைம் பார்த்து எவனாவது வெட்டி விழுத்தவனா இருக்கணும்.
ஆ
அதான் நான் சொன்னேன் ரெண்டாவது அப்புறம் இது சரியா ஃபஸ்ட்டு போன என்ன சொன்னா.
ஆ இல்லை நீ அப்படி நினைக்கக்கூடாது. இப்போ சில பேருடா இப்போ நம்மளை வந்து இப்படியும் யோசிச்சு பாரு ஒரு பக்கமா.
ம்
இப்போ நம்மளை நல்லா வந்து ஆதரிக்கக்கூடியவங்க, நம்மளோட நல்லா பேசக்கூடியவங்க, ஆ நம்மளை வந்து பிள்ளை கண்டுபிடிக்காதவங்க யாருன்னு சொன்னால் வந்துட்டு நம்மளை பிடிச்சவங்க விளங்குதா?
ம்
இவங்களோட மனசை வந்து காயப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருப்பாங்க.
அதான்.
என்ன இப்போ சில விஷயங்களை நீ தப்பு பண்ணான்னு சொல்லாமல் இருப்பாங்க. ஏன் உண்ட மனசு வந்து கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு இப்படி பார்க்க போனாலும் அவங்க செஞ்சே வந்து சரியான மாதிரி தோணும் விளங்குதா?
ஆ
ஏண்டாப்பா அதை வந்து இப்போ நோமலாக சொல்லியிருக்க மிது, இதை கொஞ்சம் திருத்தி கொண்டு இப்போ நான் நோமலாக சொல்லிக்க நீ திருத்திக்க மாட்டானே.
ம் அதான் அதான்
நீ அவங்களோட ஒரு அவமானமாக நீ ஃபீல் பண்ணக்கூடாது. அடுத்த முறை என்ன செய்வா, அதை வந்து திருத்தி கொள்வா.
சொல்ல சரி.
என்ன நிறைய விஷயங்கள் இப்போ நாடகம் எல்லாம் நல்லா செய்கிறீங்க, வீடியோவில் எல்லாமே வந்து நல்லா செய்கிறீங்கன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை, வடிவா செய்யுங்க, வாழ்த்துக்கள். நிறைய பேர் எனக்கு கோல் எடுத்து சொன்ன விஷயம், நாடகம் எல்லாம் எல்லாரும் அழகாக வந்து நிற்கிறாங்க.
ம்.
மிது நல்லா நடிக்கிறானாம், சனு நல்லா நடிக்கிறானாம், டிலானி, ரதியம்மா, மிது எல்லாரும் அவங்களோட அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து எனக்கிட்டே வந்து சொல்லியிருந்தாங்கடா. வீடியோக்குள்ளேயே கமெண்ட்டை பார்க்கல என்னை எப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு.
அதான் அதான்.
இப்போ என்னோட பர்சனலாக கதை கூட நிறைய பேர் சொல்லியிருந்தேன் நல்லா. இப்போ இப்போ தாசனா இருந்து, நிதியம்மா இருந்து, ஷானா இருந்து எவ்வளோ பேர் அவ்வளோ எல்லாரும் சொன்னாங்க நல்லா வந்து நடிக்கிறாங்க, நல்லா வந்து இது பண்ணுறாங்க, நாங்களும் வந்து நடிக்க போகிறோம் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்கிறாங்கண்ணே. அப்போ உங்களோட விஷயங்கள் வந்து பிடிச்சிருக்குண்ணே.
ம்.
அப்போ இது நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி இப்போ ஒரு மூணாவது வீடியோ இன்றைக்கு எடுத்த உடனே, இப்போ இன்றைக்கு எடுத்த அந்த ரெண்டு மூன்று என்ன மூணாவது வீடியோ அதுக்குள்ள ஆரம்பத்தில் ஒரு சில திருத்தங்கள் வரும், போக போக வந்து பழகிறீங்க என்ன.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் வந்து மிது வந்தால் தான் நாங்கள் வந்து பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்ன என்ற விஷயத்தோடு இருப்பாங்க. அப்போ என்ன சொல்கிறது, இதுக்காக வேண்டி நீ மனசை வந்து போட்டு குழப்ப தேவையில்லை. இது உனக்கு மட்டும் ஒரு மோட்டிவேஷன் கிடையாது. இது வந்து இப்போ நிறைய நேரத்தில் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மோட்டிவேஷன் உனக்கு மட்டும் இல்லை, நம்ம team voice of Anushan team அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற என்ன நிறைய பேருக்கும் இந்த வீடியோவில் கேட்சி கொண்டிருக்க எனக்கும் நிறைய அவமானங்கள் வந்து நடந்திருக்குன்னு.
கண்டிப்பா. ம்.
அந்த அவமானங்கள் வரும்போது தான் நம்மளோட வாழ்க்கையில அர்த்தம் நமக்கு விளங்கும்.
ம்.
அதாவது அதை வந்து ஒருத்தராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது. அந்த அவமானத்தை வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தராலும் புரிஞ்சு கொள்ள முடியாது. அடுத்து நம்ம மற்றவர்களுக்கும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
அதான்.
இப்போ நம்ம அவமானப்பட்டுத்தம் அப்படின்றது வந்து மற்றவர்கள் சொல்லக்கூடாது, சந்தோஷமாக படுறாங்களும் இருக்காங்க. இதை வந்து நம்ம நிறைய பேருக்கு சொல்லப்பட்ட மீறி வந்து வாழ்க்கையில் நம்ம திருத்தணும் சொல்லி திருந்துறாங்களும் இருக்காங்கன்னு. அப்போ அந்த கேட்டகரி நீ எந்த கேட்டகரி தெரியும் என்ன, நீ வந்து சில விஷயங்களை மாற்றி அமைப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் நீ வந்து சரியாக தான் செய்கிறார். இப்போ நானும் ஒரு யூடியூபர்ன்றபடியால் இவ்வளோ வருஷம் வந்து அனுபவம் இருக்குன்றபடியால் வந்து நீங்கள் என்னை விட நல்லா செய்கிறீங்களா என்ன.
ம்.
இப்போ சில சில விஷயங்களை பார்க்கக்குள்ள என்ன விட நல்லா டேலண்டாக செய்கிறீங்களா, எனக்கு ஆச்சரியமாக நான் இவ்வளோ திறமையை வந்து வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு. உதாரணத்தை யோசிச்சு பாரு. இப்போ இது வந்து ஒரு வீடியோ எடுக்கிற ஆளாக மட்டும் இருந்தீங்க ஒருத்தருக்கும் தெரியாது என்ன.
அதான்.
இது வந்து வீடியோக்கு உள்ளதான் வீடியோக்கு உள்ளதான் இருந்தீமா, வீடியோக்கு வெளியில வந்து வந்திருக்க மாட்டாங்க.
சரி.
அதே மாதிரி சனு, டிலானி, பிது என்ன நான் சொல்கிற விஷயம் என்னடா அவங்கள்ட்ட ஏ ஏ அவங்கள வீடியோவில் நான் காட்டுறேன் என்னத்துக்காக சொல்கிறேன் யோசிச்சு பாருங்க.
அதான். அதாவது நம்மட அந்த முன்பார முன்பாரணும்.
முன்பர இப்போ அதை தாண்டினா இப்போ நானே இல்லாம போனாலும் இப்போ அடுத்த கட்ட நகர்வு, இப்போ அடுத்த கட்ட வாழ்க்கை நமக்கு வந்து என்ன என்ன தெரியா, நான் வாழ்க்கையில் தெரியா என்ன.
ம். ம். ம்.
இப்போ நாங்களே வந்து இப்போ இறந்து போனாலும் உதாரணத்துக்கு என்ன ஒரு விதி விலக்காக வந்து இறந்து போனாலும் இப்போ நாங்கள் இல்லாமல் போனாலும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து சரியான வகையில் வந்து பயணித்து போகணும் என்ன. நான் இல்லாட்டியும் வந்து உங்களால் வந்து அடுத்த கட்ட நகர்வை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும், அடுத்த கட்ட வாழ்க்கையை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும் என்ன. இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் இல்லாட்டியும் அவ்வளோ அழகாக செய்கிறீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ இந்த காலத்தில் இப்போ நான் இல்லாட்டிங்க தனி செஞ்சுட்டு வாழ்க்கை நடத்தி போக மாட்டீங்களா யோசிச்சு பாரு.
அதான்.
அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் வந்து என்ன நான் உங்களை வந்து முன்னுக்கு எடுத்து மோட்டிவேட் பண்ணி உங்களை செய்கிறதான காரணம். அடுத்து வந்து இப்போ என்ன சொல்கிறதுடா, இப்போ இப்போ நான் வந்து இப்போ உங்களை வளர்த்து விட்டா நீங்கள் வந்து ஒரு நாலு பேரை வளர்த்து விடுவீங்க என்ன. அப்போ வளர்த்துருக்கல எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குதா என்ன.
அதான்.
சரி ஓகே, அதை பற்றி நீ ஒன்றும் யோசிக்காத. அவமானங்கள் என்றது வந்து வாழ்க்கையில் எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று. அவமானங்களை தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் என்ன, உங்களை சாதிக்கணும் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும்.
ம்.
உங்களுக்கு என்ன விளங்கிச்சு இப்போ நாங்கள் சொன்ன கருத்து இல்லை?
என்னென்னு சொல்கிறேன், இதெல்லாம் பெருசாக எடுக்கலை நான்.
ஆ
பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக செய்வோமே. அப்போ அவங்க சொல்லிக்காங்க குரோண்டு கண்டிக்காங்க, நீ அதை திருத்துறதுக்காக வேண்டியது இன்னும் கொஞ்சம் நல்லா முயற்சி எடுப்போம்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
இல்லை இப்போ என்னடா இப்போ தம்பி இதை இப்படி செய்யணும் அதை அப்படி செய்யணும்னு நம்மகிட்ட சொல்லித்து அதன்படி நம்ம செய்யாட்டி தான் சிக்கல் விளங்குதா.
ம் அது அது சரி அது சரி
இவங்கோண்ட ஒரு மனசுக்குள்ளோண்ட வச்சுட்டு இதை இப்படித்தான் செய்யணும்னு அவங்களோட கற்பனையை வந்து நம்ம செய்ய போனால் அது வந்து கஷ்டம்னு இப்போ சொல்லி விளங்கப்படுத்தலாம்டா.
அதுதானே.
இப்போ நம் நான் செய்ய போல அப்படி தானே தம்பி இதை இப்படி செய்யுங்க இதை இப்படி செய்யுங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரியமா செய்வேனே.
ம்
அது சில விட நாங்கள் அவங்க சொன்ன விட வெட்டராகவும் நல்லாவும் செய்வேனே, அதை வாழ்த்துக்க சொல்லுவாங்க.
செய்வோம்.
இப்போ நாங்கள்லாம் போக்குள்ள வந்து இப்போ யாருமே வந்து என்ன சொல்கிறது, இப்போ மனசில் வந்து சில சில பிள்ளைகள் இருந்தாலும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்கன்னு நேரடியாக சொன்னது நல்ல விஷயம் தான். ஓகே, அதை பற்றி யோசிக்காத சரியா, வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம்.
ஓகே.
ஏன்னா உனக்கும் மனசு கஷ்டமா எனக்கு இவனுக்கு இப்போ கால் இப்போ பிடிச்சிதான் மீரா அவனுக்கு விதுவுக்கு.
அவனுக்கு இது கவனம் பாவம்டா, கடும் கஷ்டப்படுறான்.
ஆ சரி ஓகே, அப்போ நாங்களும் வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். இதுவுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க மகளே. கொஞ்சம் இதில் அழுதுறான் அவன், முன்னே அழுதுட்டான் அன்றைக்கு. ஆ
என்ன செய்யற, வீடு வீடு பார்த்துக்கலாம்.
சரி ஓகே, அதெல்லாம் யோசிக்காடா சரியோ.
அதான் அதான் ஓகே
ஹலோ மோட்டிவேட்டாக இருக்குது, அப்படியே மோட்டிவேட்டாக ஆ முறைக்குது. ஆ அது நல்லா செய்யுங்க சரியோ.
ஓகே,
ஓகே, அப்போ மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம்.